நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் குபேந்திரன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், சட்டம் ஒழுங்கை பற்றி எதிர்க்கட்சிகள் விமர்சனங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரே நாளில் அடுத்தடுத்து ஒரு 3 கொலைகள் அப்படின்றது கவனிக்கக்கூடிய ஒன்றாக தமிழ்நாட்டில் மாறி இருக்கு. குறிப்பாக வந்து சிவகங்கையில் நடந்த ஒரு கொலையாகட்டும், அதுக்கப்புறம் கடலூரில் அதிமுக நிர்வாகி பத்மநாபன் கொல்லப்பட்ட விவகாரம், அதுக்கப்புறம் கன்னியாகுமரியில் நடந்த விவகாரம், இது எல்லாமே ஒரே நாளில் நடக்குது. சேம் டைம் இதற்கு பொறுப்பேற்று முதலமைச்சர் அவர்கள் பதவி விலகணும் அப்படின்ற கோரிக்கையும் எதிர்க்கட்சிகள் முன்வைக்கிறாங்க. ஒரு கிரைம் ரிப்போர்ட்டரா நீங்கள் நீண்ட காலம் இதை பார்த்துருக்கீங்க. சட்டம் ஒழுங்கு இந்த ஆட்சியில் என்ன சார் பிரச்சனை இருக்குது? இவங்க கையாளுறதுல எங்கே அவங்க கோட்டை விடுறாங்க?
அதாவது திமுக ஆட்சிக்கு வந்தால் கொஞ்சம் சட்டம் ஒழுங்கு கெட்டு போய்விடும் என்று பேச்சு ஒரு பொதுவான பேச்சு. அது எல்லாரும் வந்து ஜெயலலிதானா இரும்பு கரம் கொண்டு அடக்கி விடுவார், திமுக கொஞ்சம் அட்வான்டேஜ் எடுத்துப்பாங்க, ஏன்னா கட்சிக்காரங்களே வந்து கொஞ்சம் ஒரு படி மேலே போவாங்க. இந்த ஆட்சி நம்ம 2021 முதலமைச்சர் ஸ்டாலின் வந்த பிறகு நான் சொல்கிறேன், சரி திமுகலேருந்து எங்கேயாவது போய் தகராறு பண்ணி கைது பண்ணாமல் இருக்காங்களா?
கைது பண்ணுறாங்க.
முதல் நாள் அம்மா உணவகத்தில் தகராறு ஏற்படும் போதே அந்த 2 பேர் கைது பண்ணாங்க. ஒன்று. ரெண்டாவது, இப்போது சிவகங்கையில் ஒரு இடத்துல ஒரு என்ஜினியர், அசிஸ்டன்ட் என்ஜினியரை போய் பில் கேட்டு தகராறு பண்ண ஒரு திமுக நிர்வாகி கவுன்சிலருடைய வீட்டுக்காரரை அவர் இத்தனைக்கும் சபரிமலைக்கு மாலை போட்டிருக்காரு, அவர் சேர் எடுத்து அடிக்க போகிறார் அந்த அம்மாவை, அந்த நபரை கைது செஞ்சாங்க.
ம் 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 கைது செய்கிறாங்க.
ஸோ நீங்கள் அந்த மாதிரியான விவகாரங்களில் ஒன்று எப்படி நடவடிக்கை எடுக்கிறாங்க. இந்த கொலை விவகாரத்துக்கு வந்துடுறேன். 595 கொலை இந்த ஆண்டில் நடந்திருக்கிறதுன்னு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியிருக்கிறார். நான் எந்த கொலை நியாயப்படுத்தலை, எந்த சட்டம் ஒழுங்கு விவகாரத்தையும் திமுக ஆதரிக்கலை.
தவறு தவறு தான்.
திமுக தவறுனா திமுக தவறுன்னு சொல்லக்கூடிய இடத்துல நான் இருக்கிறேன் ஒரு பத்திரிகையாளனா. சரி, கடலூர் கொலை முன்விரோத கொலை, போன வருடம் கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டவர், இந்த வருடம் எதிர்கோஷ்டி பழி வாங்குகிறது, முன்விரோதம் இருக்கிறது. ரெண்டாவது, பாஜக பிரமுகர் சிவகங்கையில் கொலை, அதுவும் முன்விரோதம் என்று வந்து கொண்டிருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு காங்கிரஸ் பிரமுகர் கொலை செய்யப்படுகிறார், அவருக்கும் அந்த எதிர்கோஷ்டி ராஜ்குமாருக்கும் முன்விரோதம் இருக்கிறது. சரி, முன்விரோத கொலைகளை எப்படி போய் police தடுக்கும்? எனக்கு ஒன்றும் புரியல.
ம் ம்
இப்போது ஒரு கடையை காலி பண்ண சொல்லி ஒரு ரவுடிசம் பண்ணுறாங்க, சிவில் டிஸ்பியூட்டில் போய் ரவுடிசம் பண்ணி அடித்து உடைக்கிறாங்க, அல்லது பொதுமக்களை வந்து அச்சுறுத்துகிறார்கள். அப்படி ஏதாவது நடந்தால் நம்ம வந்து திமுக சட்டம் ஒழுங்கு கேள்வி கேட்கலாம், தப்பே கிடையாது. இப்போ எங்கேயோ ஒரு, நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், மயிலாடுதுறையில் ஒரு பெண்ணை கேலி செய்ததற்காக ஒரு ரவுடி கூட்டம் ஒரு பொதுமக்களை அடித்து தாக்குகிறது, அது சட்டம் ஒழுங்குக்கு சவால். உண்மையிலே அங்கே police மீது பயம் இல்லை. அந்த ஊரில் மயிலாடுதுறையில் அப்போ வந்து ஒரு பொண்ணை பெற்றவன் இல்லை ஒரு பெண்ணோட அண்ணன் சகோதரன் தன்னுடைய தங்கையோ தன்னுடைய மகளையோ கேலி செய்தால் தட்டி கேட்டால் அடிப்பான்னா அப்போ அந்த police அங்கே வேடிக்கை பார்க்குது, அங்கே வெட்டி வேலை செய்யுது police. நான் விமர்சிப்பேன், தப்பே கிடையாது. ஆனால் இதெல்லாம் மூணுமே முன்விரோத கொலை. அப்புறம் ஆதாய கொலை. இப்போ ஒரு பாட்டியம்மாவை பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க கொலை பண்ணி 2 சவர நகைக்காக 30,000 ரூபாய் கொலை பண்ணி சைதாப்பேட்டையில் போய் போட்டு போகிறாங்க. ஸோ நியூஸ் படிக்கிறோம். ஸோ இந்த மாதிரியான விவகாரங்களில் சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது என்றால் எல்லா ஆட்சி காலத்திலும் நடக்குது.
ம் ம். பட் இது திமுக ஆட்சியில் கொஞ்சம் கூடுதலாக நடக்கிற மாதிரியான பிம்பம் இருக்கா?
அது நம்ம அப்படி சொல்ல முடியுமா? மீடியா வெளிச்சம், வாட்ஸ்அப், சோஷியல் மீடியா இப்படி தொடர்ந்து எழுதப்படுகிற போது எல்லா ஆட்சி காலம் நடக்குது.
ம்
எந்த ஆட்சி காலத்தில் கொலை கொள்ளை நடக்கலை சொல்லுங்கள்?
ம்
எந்த ஆட்சி காலம் நடக்கலை? அதிமுக ஆட்சி காலத்தில் தான் பார்டர் தோட்டம் சேகர் கொல்லப்பட்டார். அவங்க கட்சியுடைய பொறுப்பாளர் தான். இப்போ ஆம்ஸ்ட்ராங் கேஸில் அவங்க மனைவி கைதாக இருக்காங்களே மலர்கொடி, அவங்க வீட்டுக்கு எந்த ஆட்சி காலத்தில் கொலை கொல்லப்பட்டார்?
ம்
ஸோ அப்போ அதிமுக ஆட்சி காலத்தில் கொலை கொள்ளை நடக்கலையா?
ம்
சரி, உங்கள் ஆட்சி காலத்தில் கொடநாட்டில், அதாவது ஜெயலலிதா அவர்கள் கோயிலாக இருந்து வழிபடக்கூடிய இடம்னு சொல்லுவாங்க கொடநாடு. அந்த இடத்துல நடந்த கொலை கொள்ளைக்கு இன்ன வரைக்கும் தீர்வு கிடைக்கல. அதில் குழப்பம் இருக்குன்னு உங்கள் கட்சிக்காரங்களே சொல்லி தான் தர்ம யுத்தம் நடத்தினாங்க. அது கொலை இல்லையா? அது கொள்ளை இல்லையா?
ம்
ஸோ நம்ம வந்து ஆதாய கொள்ளை, முன்விரோத கொலை இதெல்லாம் வந்து பிரித்து பார்க்கணும்.
ம் ம்
பொதுமக்களுக்கு அச்சுறுத்துகிற ரவுடிசம் இருக்கா? உண்மையிலே திமுக நடவடிக்கை இருக்குன்னா தாராளமாக எதிர்கட்சிகள் குறை சொல்லலாம், பத்திரிகைகள் குறை சொல்லலாம்.
ம் ம்.
அதாவது என்ன, இப்போது ஆம்ஸ்ட்ராங் கொலை, அந்த கொலை வழக்கு இன்னும் ட்ராவல் ஆகிட்டு இருக்கு,
ஆமாம், நிறையா நிர்வாகிகள் ஆட் ஆகிட்டே இருக்காங்க.
கைது. இப்போது சரண்டரானது 6 பேர் 8 பேரோ, அப்போ இது வரைக்கும் 20 பேருக்கு மேலே கைது செய்யப்பட்டிருக்காங்க.
ம். அரசு கைது செய்யப்பட்டிருக்காங்க.
அதில் 5 பேர் வழக்கறிஞர்கள்.
ம்
யோசித்து பாருங்கள், ஒரு எஸ்ஐயோடைய பையன் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ விசாரணையில் என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கப்படுகிறது, என்ன கைது நடவடிக்கை செய்யப்படுகிறது? இப்போ நீங்கள் எதுவுமே ஒரு மனித சமுதாயத்தில் திருட்டு இருக்கக்கூடாது, கொலை இருக்கக்கூடாது, குற்றம் இருக்கக்கூடாதுன்னா அப்படிப்பட்ட சமுதாயம் இல்லையே.
ம் ம் ம்
நான் வந்து ஒன்றும் நியாயப்படுத்தலை, இதெல்லாம் செஞ்சால் தான் சமுதாயம்னு சொல்ல. ஆனால் திமுகவுக்கு மிகப்பெரிய சவால் இருக்கிறது. ஏன்னா மீடியா வெளிச்சத்தில் இந்த கொலை குற்றங்கள், குற்ற சம்பவங்கள் எதிரொலித்து கொண்டே இருக்கும்.
ம் ம்
நீங்கள் கையை உடைக்கிறீங்க, காலை உடைக்கிறீங்க, மாவு கட்டு போடுறீங்க எல்லாம், அதை தாண்டி கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். ஒரு குற்றச்செயல் இப்போ இவ்வளோ என்கவுண்டர் நடத்தப்பட்ட பிறகு ஒரு ரவுடி கொலையில் ரவுடி இன்னொரு ரவுடி கொல்லப்படுகிறார், அல்லது இன்னொரு தலைவர் கொலையில் ஒரு ரவுடி கொல்லப்படுகிறார் என்றால், பாண்டிச்சேரி பார்டர் தமிழ்நாட்டில் ஒரு ஹோட்டலில் போய் கத்தியில் குத்துறாங்க.
ம்
அதுவும் ஒரு காதலிக்காக செய்யப்பட்ட கொலை. அது தன் தங்கையை வந்து ஒரு இன்னொரு வேறு மதத்தைச் சேர்ந்தவர் காதலித்தார் என்பதற்காக குத்தி கொலை செய்கிறார்கள்.
ம்
அப்போ என்ன மாதிரியான மனநிலை மக்கள் இருக்கிறார்கள் யோசித்து பாருங்கள்.
ம்
ஆணவ கொலை செய்யப்படுகிறது, இதெல்லாம் வந்து காதலுக்காக. அப்போது மக்களுக்கு வந்து இந்த கொலை செய்வது வந்து எந்த அளவுக்கு எளிதாக போயிருக்கிறது, எந்த அளவுக்கு மனம் இறுகி போயிருக்கிறது.
ம்.
ஸோ இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் குறைஞ்சபட்சம் கேஸை நடத்தி ஒரு கடும் தண்டனை வாங்கி தரணும். ஒரு 6 மாதத்துக்குள் ஒரு வருடத்திற்குள் அவங்களுக்கு ஆயுள் தண்டனை வாங்கி தரணும் கொலை செய்தவர்களுக்கு. ஆனால் கொலை செய்த ஜெயிலுக்கு போகிறான், பெயில் வாங்கி வெளியே வரான். இதெல்லாம் தான் வந்து சட்டத்தின் முன்பு இருக்கிற சவால். அது எந்த ஆளுங்கட்சிக்கு ஏற்படும்.
ஓகே சார், சேம் டைம் இப்போ இது மாதிரி கொலைகள் எல்லாமே தவறு தான் அப்படின்றத நீங்களும் கண்டிக்க செய்கிறீங்க. ஆனால் அந்த இடத்துல வசிக்கக்கூடிய மக்களுக்கு அதை பார்க்குறப்ப ஒரு விதமான பயம் வரும்ல சார். இப்போ எக்ஸாம்பிள் ஒரு சின்ன பையன் வந்து கஞ்சா போதையில் கத்தியை வச்சுட்டு இன்னொரு பையனை வந்து மிரட்டுறது, அதுக்கப்புறம் நடு ரோட்லேயே கொடூரமான முறையில் கொல்லப்படுறது. இப்போ இது எல்லாமே வந்து ஒரு சாமானிய மக்கள் அந்த தெருவில் வசிக்கிறவங்களுக்கு ஒரு விதமான பதற்றம் கொடுக்காதா? இப்போ இதை வந்து தடுக்க வேண்டிய பொறுப்பு காவல்துறைக்கு இருக்குதானே?
இல்லை, இதெல்லாம் வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகளை police எடுக்கலாம், நம்ம குறை சொல்லலாம். இப்போ நீங்கள் இன்னொரு ஊரில் பார்த்தீங்கன்னா, இந்த சிதம்பரம் கடலூர் சேத்தியாத்தோப்பு ஏரியாவில் ஒரு குடும்பத்தை சேர்ந்த ஒரு 3 பேர் 4 பேர் கொலை செய்யப்பட்டார்கள்.
ம் ம் ம்
அதில் 2 இளைஞர்கள் கைது செய்யப்பட்டார்கள்.
ம்
ஒரு குடும்பத்தையே கொலை பண்ணி எரிச்சிருக்கான். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கொலையை முதல் நாள் பார்க்கும்போது ஏதோ ஒரு பெரிய நகைக்காகவோ இல்லை வேறு எதுக்கோ கொலை செய்யப்பட்டு கொளுத்தப்பட்டாலும் கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த கொலை செய்த நபரினுடைய தாயாருக்கும் அந்த வீட்டில் இருக்கிற ஒரு நபருக்கும் தொடர்பு இருக்கிறது. அப்புறம் இந்த பையனையும் அவர் கேலி பண்ணுறார். பையனை வந்து கேலி பண்ணி குத்தி காட்டி கொண்டு இருக்கிறார். அதெல்லாம் ஒருத்தனுக்கு வன்மமாக மாறுது. அதுக்காக கொலை பண்ண சொல்ல சொல்ல அந்த வன்மம் எப்படி மாறுகிறது? ஸோ நீங்கள் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் முன்விரோதம், ஏதோ ஒரு வகையில் ஒரு தொடர்பு, இப்படி நடக்கிற சம்பவங்கள் பூதாகரமாக செய்தி வரும்.
ம் ம்
ஏன்னா சம்பவம் அப்படி எப்பவுமே வந்து பத்திரிகையில் அரசியலை விட கிரைம் அண்ட் செக்ஸ் கிரைம் ஆதாய கொலைக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய கவரேஜ் கிடைக்கும்.
ம் ம்
அந்த கவரேஜ் படிக்கும்போது நீங்கள் சொன்ன மாதிரி அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க பீதி அடைவார்கள், பயப்படுவார்கள்.
ம்
ஆனால் அப்படிப்பட்ட சமுதாயம் என்ன செய்யணும்? இப்படிப்பட்ட சமுதாயம், பீதி அடைகிற சமுதாயம் தன் குடும்பத்தில் இருக்கிற பையனை மகளை கண்டித்து வளர்க்குற அளவுக்கு இந்த சமுதாயம் இருக்கா?
ம் கண்காணிக்கணும்.
திருவொற்றியூரில் பெத்த அம்மாவையும் தம்பியும் கொலை பண்ணுறாங்க ஒரு பையன் படின்னு சொன்னதுக்காக. காலேஜ் படிக்க வைக்கிறாங்க. அப்பா ஃபாரினில் வேலை செய்கிறார், அம்மா இங்கே வந்து ஒரு ஒர்க் பண்ணுறாங்க, லேப் டெக்னீஷியனாக இருக்காங்க. அந்த அம்மா படி படின்றாங்க காலேஜில் படிக்க வச்சு. படின்னு சொன்னதுக்காக அம்மாவை கொலை பண்ணுறான், தம்பியை கொலை பண்ணுறான். இது எப்படி இருக்குது? இது ட்ரக் அடிக்ட்னு சொல்லிட்டு போயிடலாம், அவன் போதைக்கு அடிக்ட் ஆகிடுன்னு. அப்போ சமுதாயம் என்ன செய்யுது? என்ன மாதிரியான ஒரு உலகை படைத்திருக்கிறது?
மைண்ட் செட்டே மாறி இருக்குன்னு பார்க்குறீங்களா?
64 பேர் செத்து போனான். எங்க?
கள்ளக்குறிச்சியில்
கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விஷசாராயத்தில். அது அப்படியே எதிரொலிக்கும் விக்கிரவாண்டியில் இருந்தாங்க.
எதிரொலிக்கல.
ஏன் எதிரொலிக்கல? சமுதாயம் மோசமடைந்து கொண்டிருக்கிறது. நீ ஓட்டுக்கு என்னைக்கு நீ காசு வாங்குறியோ அன்னைக்கு அரசியலை பேசுகிற தகுதி நமக்கு இல்லை. பணம் வாங்கிட்டு ஓட்டு போடுற கலாச்சாரத்தை அரசியல் கட்சிகளும் செய்கிறது, மக்களும் செய்கிறார்கள்.
ம்
ஸோ சமுதாயன்றது எல்லாம் கலந்தது தான்.
ம் ம்
ஒட்டுமொத்தமாக நீங்கள் பார்க்கணுமே தவிர இதில் வந்து இந்த சம்பவம் நடந்தோடனே மக்கள் பீதி அடைவார்கள். சரி, மறுநாள் அந்த ரோட்டில் போகிறானே 1000 பேர் போகிறானே, அந்த 1000 பேர் பயந்து நான் போகிறான்.
ம் ம் ம்
ஒரு நாள் 2 நாள் இருந்தா அதுக்கப்புறம் கடந்து போயிடுறான்.
சார், இப்போ இந்த கள்ளக்குறிச்சி சம்பவம், குறிப்பாக அந்த ஆம்ஸ்ட்ராங்கோட கொலை வழக்குக்கு அப்புறமா காவல்துறையில் நிறைய மாற்றங்கள், ஏடிஎஸ்பி அருணை வந்து கொண்டு வராங்க, அதுக்கப்புறம் டேவிட் ஆசீர்வாதுக்கு பொறுப்பு கொடுக்குறாங்க அப்படின்றப்ப அதுக்கப்புறம் ரவுடிகளுக்குமே நிறையா எச்சரிக்கைகள் கொடுக்கப்பட்டுச்சு காவல்துறையிலிருந்து. என்ன லாங்குவேஜில் புரியுமோ அந்த லாங்குவேஜில் நான் பேசுவேன் அப்படின்லாம் சொன்னாங்க. பட் இந்த ப்ராசஸ் வந்து டைம் எடுக்குமா? இந்த ரவுடிகளோட இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளாகட்டும், ரவுடிகள் அராஜகம், இதெல்லாம் ஒழிக்கிறதுக்கு இவங்க இந்த நடவடிக்கைகள் எல்லாமே அதோட தீர்வு நோக்கி அந்த ரெமெடியை நோக்கி போகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்குமா?
இந்த விவகாரத்தில் நான் யாரையும் குறை சொல்கிறதாவோ இல்லை குளோரிஃபை பண்ணுறதாவோ இல்லை பெருமைப்படுத்துறதாவோ நினைக்க வேண்டாம்.
ம் ம்
நான் இருக்கிற யதார்த்தத்தை சொல்கிறேன். ஒரு குற்ற சம்பவம் நடந்தால் police வந்து சரியான முறையில் விசாரணை செய்யணும். விசாரணை செய்து அதுக்கு விட்னஸ் இருந்து அதுக்கு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து அவங்களுக்கு தண்டனை வாங்கி தரணும். நீதிமன்றத்தில் போனால் இதில் வந்து இது சரியில்லை அது சரியில்லை சொல்லி தள்ளுபடி பண்ணிடுறாங்க. அப்போது இப்போ நீங்கள் ஆற்காடு சுரேஷ் ரவுடி மர்டரு அதில் கைதானவங்க எங்கே இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க? போன ஜூன் 2023 ஜூன் மாதம் பட்டினப்பாக்கத்தில் நடந்த ஆற்காடு ரவுடி சுரேஷ் மர்டர் கேஸில்
வெளியே தான் இருக்காங்க.
அப்புறம் என்ன, யார் மேலே தவறு சொல்கிறது? police மேலேயா நீதிமன்றத்து மேலேயா? எந்த நாட்டிலையும் சரி நீதிமன்றமும் போலீஸும் இணைந்து செயல்படணும்.
ம் ம்
ஒரு ரயில் வண்டி தண்டவாளம் மாதிரி இணைந்து போனால்தான் விஷயம். இப்போ என்ன பிரச்சனைனா, நீங்கள் அந்த கேஸில் 120Bயில் யாரை சேர்க்கணுமோ சேர்த்துருக்கணும். அப்போது அந்த கைதிகளை கைது செய்யப்பட்டு சார்ஜ் ஷீட் போட்டு உள்ள தண்டனை வாங்கி கொடுத்துருக்கணும். நீங்கள் 6 மாதத்தில் ஒருத்தன் கொலை பண்ணிட்டு வெளியே வரான்னா அவன் இன்னொரு கொலைக்கு ஏன் தயாராக மாட்டான்?
ம் சேம் டைம் ஜெயிலில் தான் ஒரு பெரிய கேங்கே ஃபார்ம் ஆகுது,
இன்னொரு கூலி. ஆமாம், நீங்கள் ஆயுள் தண்டனை வாங்கி கொடுக்கணுங்க அவனுக்கு. அவன் ஒருத்தன் உண்மையிலே கொலை பண்ணான்னு நீங்கள் கைது பண்ணீங்கன்னா அதுக்கு விட்னஸ் போட்டு எவிடன்ஸ் போட்டு உள்ளே தள்ளணும், வெளியே வரக்கூடாது.
வெளியே வரக்கூடாது.
இப்போ அந்த கேஸே வந்து வீக்கு. அப்போ நீங்கள் நீதிமன்றம் கேட்கிற கேள்விக்கு police பக்கம் தயாராக இல்லை. சரி, police கொடுக்குற சாட்சியங்களை வந்து ஆதாரங்களை நீதிமன்றங்கள் ஏற்பதில்லை, கடை தள்ளுபடி பண்ணிடுறாங்க.
ம் ம்
ஒன்றும் இல்லை, நான் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். காளியப்பா ஹாஸ்பிட்டல் ஆரியபுரத்தில் அவங்க வாசலில் ஒரு டாக்டர் கொடூரமாக கொலை செய்யப்பட்டார். சொத்து தகராறு, நிலத்தகராறு, பங்காளி சண்டை. அந்த டாக்டர் கொலை வழக்கில் கிட்டத்தட்ட நடந்து 20 வருஷம் ஆச்சு. ஒரு மாதத்துக்கு முன்னாடி எல்லா குற்றவாளிகளும் விடுதலை செய்யப்பட்டார்கள். நரம்பியல் டாக்டர் அவர், திருநெல்வேலி தூத்துக்குடி பக்கத்தை சேர்ந்த டாக்டர் அவர். ஒரு டாக்டரை பட்ட பகலில் மர்டர் பண்ணுறாங்க. அந்த குற்றவாளிகள் இத்தனை வருடம் கழித்து விடுவிக்கப்படுகிறார்கள். இது யார் தவறு? அப்போ அவரே வெட்டிக்கிட்டாரா? இதுதான் சொல்கிறேனே, நீங்கள் சமுதாயத்தில் எல்லாருக்கும் பங்கு இருக்குது. எனக்கும் பங்கு இருக்குது, உங்களுக்கும் பங்கு இருக்குது, போலீஸுக்கு பங்கு இருக்குது, நீதித்துறைக்கு பங்கு இருக்குது, அரசியலுக்கு பங்கு இருக்குது. அப்போது இந்த மாதிரி குற்றங்கள் தவிர்க்கப்பட வேண்டும், முற்றிலுமாக ஒழிக்கப்பட வேண்டும் என்றால் போலீஸும் நீதித்துறையும் சரிசமமாக செயல்படணும். இல்லைன்னா இந்த குற்றங்கள் பெருகி கொண்டே இருக்கும், கூலிப்படை பெருகி கொண்டே இருக்கும், குற்றங்கள் குறையவே குறையாது. ரவுடி எப்படி உருவாரான்? நீங்கள் செலக்டடாக கேஸ் போடுறது. அந்த கேஸ் இப்போ அருண் சொன்னார்ல, சென்னை police கமிஷனர் அருண் சொன்னார், நாங்கள் அவர்கள் பாணியில் பதில் சொல்லுவோம்.
பேசுவோம்.
அது ஒரு ஒன்றும் இல்லை, என்கவுண்டர் தான். தாராளமாக ஒரு பத்திரிகையாளனாக என்னை கேட்டால், இப்போ நீங்கள் கிரைம் நடந்த உடனே எல்லாம் குதிப்பாங்க, கிரைம் நடந்துச்சு, ரவுடிசம் பெருகி விட்டது, இங்கே வந்து இப்படி நடக்கிறதுன்னு. என்கவுண்டர் போட்டால் அப்படியே உல்டாவாயிடும்.
மனித உரிமைகள்
மனித உரிமை, ஐயோ மனித உரிமை இப்படி பறிக்கிறார்கள், இப்படி ஒரு கோஷ்டி வரும். ஒரு உயிரை பறிக்கிற ஒருவனுக்கு எப்படி உரிமை இல்லையோ, அவன் உயிர் எப்படி போனான்னா, ஒருத்தன் நடு ரோட்டில் கொலை பண்ணுறாங்க, வீம்புக்குன்னு கொலை பண்ணுறான்னா அவனை என்ன பண்ணுவீங்க நீங்கள்? கொலை பண்ணால் அவனுக்கு தூக்கு தண்டனை, ஜெயிலு, ஆயுள் தண்டனைன்னு பயம் இல்லைல்ல, வெளியே வந்துடுறான்ல. அவனுக்கு எதிராக சாட்சி சொல்கிறதுக்கு மக்கள் பயப்படுறாங்க.
ம்
ஏன்னா அவன் வெளியே வந்து நம்மளை கொன்றுவான்னு பயம். அப்போது நீங்கள் அவர் கமிஷனர் அருண் சொன்னபடி அவர்கள் பாணியில் பதில் சொன்னால் என்கவுண்டர் தான். நீ அவனுக்கு கூட்டின்னு போய் கேஸ் நடத்திக்கிட்டு இருந்தா கேஸ் வேலைக்கே ஆகாது. அவனுக்கு கூட்டின்னு போய் சோறை போட்டு அவனை தங்க வச்சு அவன் அப்புறம் கடைசியில் விட்னஸ் சரியில்லை, அவன் நீதிமன்றம் வந்து அவன் வெளியே விடும். அவன் திரும்ப அவனோட மார்க்கெட் ரேட் அதிகமாகும். இப்போ இத்தனை ரவுடிகள், ஒரு பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் இத்தனை ரவுடிகள் வந்து கைது செய்யப்படுகிறார்கள்.
ம்
புது புது ரவுடிகள் கேள்விப்படுறீங்க, இது கூட கேள்விப்பட்டீங்களா? சம்பவ செந்தில் பற்றி எத்தனை கேள்விப்பட்டீங்க? 10 வருடமாக இருக்கிறார். சீசிங் ராஜா 10 வருஷமாக இருக்கார். எத்தனை வருஷம் கேள்விப்பட்டீங்க நீங்கள்? இப்போ police என்ன பண்ணுது? இதுக்கு ஒரே பதிலடி 1 to 2002 Veerappan புகழ் அதிரடி படையில் இருந்த விஜயகுமார் கமிஷனர், அவர் பாணி தான் கரெக்ட்.
ஜெயக்குமார்.
நீங்கள் ரவுடிகளை ஒடுப்பதற்கு துப்பாக்கி குண்டுகள் சத்தம் கேட்டால்தான் இதுக்கு வந்து ஒரு தீர்வு வரும். இது வந்து வரையில. அதாவது நீங்கள் மும்பை மாதிரி உடனே கதை கட்டுவாங்க, இது ஒரு பத்திரிகை நிருபர் வந்து என்கவுண்டருக்கு ஆதரவாக பேசுவார், போலீஸ்க்கு ஆதரவாக பேசுவார். அப்படி இல்லை. பணத்தை வாங்கிட்டு இன்னொரு கோஷ்டிகிட்ட பணத்தை வாங்கிட்டு இவனை போடுறது, இந்த கோஷ்டிகிட்ட பணத்தை வாங்கிட்டு இந்த கோஷ்டிக்கு போடுறது தான் மும்பையில் நடக்கும். அதுதான் மும்பையில் ஒஸ்ட்டு. அது போலி என்கவுண்டர்ஸ். அது அப்படி அல்ல. இங்கே வந்து நீங்கள் ரவுடிகள் வந்து அதிகரிக்கிறார்கள், குற்றச்செயலில் ஈடுபடுறாங்க, மக்கள் பயப்படுறாங்க, இப்படிலாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் யார் எல்லாம் ரவுடி லிஸ்ட் எல்லா கையில் இருக்குது. police உடைய முதல் தவறு இன்வெஸ்டிகேஷன் பண்ணி அவங்க மேலே கேஸ் போடுறதில்ல.
ம்
எவனையோ ஒருத்தனை மர்டர் பண்ணுறான், அந்த கூலிப்படி கைது பண்ணுறாங்க. அதில் ஆரிஜின் 120B சதி திட்டத்தில் யார் தலையிடுகிறார்கள்னு அவங்க பேர் போட்டு கேஸ் போட்டு ஷார்ட் ஷீட்டில் போட்டீங்கன்னா தான் தீர்வு வரும்.
ம்
அந்த மெயின் பார்ட்டிக்கிட்ட பணத்தை வாங்கிட்டு அவன் சொல்கிற டீமை சரண்டர் பண்ண வச்சு அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறதுல 10 பைசா பிரயோஜனம் கிடையாது. இதில் police செய்கிற முதல் தவறு. அடுத்து நீதிமன்றம். நீதிமன்றமும் police எந்தெந்த மாவட்ட கலெக்டர் கமிஷனர்கிட்ட பேசி, எஸ்பி கிட்ட பேசி, இந்த சமுதாயத்தில் எங்களுக்கும் பங்கு இருக்கிறது, நீங்கள் கொண்டு வர குற்றவாளியை சரியான குற்றவாளியாக பாருங்கள், நாங்கள் வந்து தீர்ப்பு தருவதற்கு முன்பு உங்களிடம் பேசுகிறோம்னு முன்னெல்லாம் ஒரு ஒருங்கிணைப்பு கமிட்டி இருக்கும். ப்ராசிக்யூஷன் டிபார்ட்மெண்ட்டில் மீட்டிங் போடுவாங்க. சிட்டி police கமிஷனர் வந்தால் அந்த கமிஷனர் வந்து இந்த ப்ராசிக்யூஷன் டீமோட ஒரு மீட்டிங் போடுவார். அப்புறம் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட், பெருநகர நீதிமன்ற நீதிபதிகள் மேஜிஸ்ட்ரேட்டுகளோட ஒரு மீட்டிங் போடுவார். நாங்கள் police கொண்டு வந்தால் கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க அப்படின்னு மீட்டிங் போடுவாங்க.
ம்
மீட்டிங் போட்டு நடத்தி போடுவாங்க. இதில் நடந்திருக்கிறது. ஆனால் இப்போ நடக்குதான்னு எனக்கு தெரியல. ஸோ அதனால் போலீஸும் நீதிமன்றமும் தான் இந்த குற்றச்செயலை தடுக்க முடியும், வேறு யாரும் தடுக்க முடியாது.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க சார். குறிப்பாக அந்த கிரைம் பற்றி பேசுகிறப்ப சமூக மாற்றம் அப்படின்றது ரொம்ப முக்கியம், மக்களுக்குமே அதை பற்றின ஒரு அவேர்னஸ் வேணும் அப்படின்றதையும் பேசியிருந்தீங்க. நேரம் கொடுத்தமைக்கு நன்றி. Thank you sir.
நன்றி.